அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வீட்டில் பணவரவை பெருக்கக்கூடிய லக்ஷ்மி குபேர மூலிகைகளை முறைப்படி பயன்படுத்தி தயார் செய்த மூலிகை தீர்த்தம் தயார் செய்து பயன்படுத்துவது எப்படி, அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai Vasiya Mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இதில் வரக்கூடிய மூலிகை தீர்த்தம் தயார் செய்ய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். வாய்ப்பு இல்லாத நபர்கள் அல்லது தீர்த்தம் தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் பணவரவை பெருக்கக்கூடிய இந்த தீர்த்தத்தை வாங்கி நாம் சொல்லக்கூடிய முறையில் சரியாக பயன்படுத்தி முழு பலனையும் பெறுங்கள். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் லக்ஷ்மி மற்றும் குபேரனுக்கு பிடித்தமான வசிய மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி அவற்றிற்கு படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி இந்த இரண்டு மூலிகைகளையும் பத்திரமாக ஒரு மஞ்சள் துணியில் தனித்தனியே போட்டு எடுத்து வந்து எடுத்து வந்த மூலிகைகளை சுத்தமான குளிர்ந்த தண்ணீரில் தொடர்ந்து மூன்று நாட்கள் வெயில் படாமல் உள்ளே வைத்து நன்றாக ஊறவிட வேண்டும். ஊறிய பிறகு அந்த நீருடன் சிறிதளவு பச்சை கற்பூரம், அந்த நீருடன் சிறிதளவு மஞ்சள் பொடியை சேர்த்து உங்கள் வீட்டில் அனைத்து இடங்களிலும், குறிப்பாக மூலை முடுக்குகளிலும் நாம் சொல்லுகின்ற முறையில் தெளித்து வீட்டை சுத்தம் செய்யும்போது உங்களுக்கு இதுவரை தடைபட்டு இருந்த பணவரவு வெகு சீக்கிரமாக கிடைக்கும். பணவரவை பெருக்கக்கூடிய, பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடிய இந்த தீர்த்தத்தை தயார் செய்ய பயன்படக்கூடிய லக்ஷ்மி குபேர வசிய மூலிகைகளை இந்த தீர்த்தத்தை தயார் செய்ய பயன்படுத்தக்கூடிய லக்ஷ்மி குபேர மூலிகைகளை நாம் பெயர் சொல்லாமல் மறைத்து இருக்கின்றோம். இது பலருக்கு தெரிந்திருக்கக்கூடிய மூலிகையாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம்.
இந்த மூலிகைகளை முறைப்படி எடுத்து பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு பயன்படுத்தாமல் இருந்தால் எடுப்பவருக்கு மூலிகைகளின் சாபங்கள் ஏற்பட்டுவிடும். அதை தவிர்க்கவே அந்த இரு மூலிகைகளின் பெயர்களை நாம் தெரியப்படுத்தவில்லை. இந்த மூலிகைகள் பற்றி விவரம் இருக்கக்கூடியவர்கள் இதை நமது காணொலியில் வந்துள்ள முறைப்படி எடுத்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். அல்லது மூலிகை தீர்த்தம் தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவிற்கு பணவரவை பெருக்கி தரக்கூடிய இந்த மூலிகை தீர்த்தத்தை வாங்கி முறைப்படி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.